நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பை தெரிந்த காலத்தினால் நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் எனது இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்க இது தவறா இதற்கு சேகர்பாபு அவர்கள் நீ முந்திரி முந்திரிக்கோட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்தவர் போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்துல சென்று இதுபோன்ற ஒருமையில் என்னிடத்தில் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அரசாணையை அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில அது காவல்துறையில டைரக்ட் நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்தும் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதியை மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை முதலமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிக பிரசங்கிதனமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர் பாபு சொன்ன அதே வார்த்தையை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழர்கள் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழா இருக்கணும்னு சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த கால ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகளை இருபது சதவீதம் உங்க தந்தை உத்தரவு போட்டாரு அது அதிமுக ஆட்சியில் ஓ பி எஸ் இருக்கும் போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டுடைய டிஎன்பிசி பிற்பன் உட்பட எல்லா பதவிகளும் தேர்வு எழுதி வரலான்னு சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தினேன் அதிமுக ஆட்சியில் கண்டுகளை நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்மொழிந்தேன் அந்த அடிப்படையில் தான் கடந்த கூட்டத்தொடரில் அண்ணன் பயணிவேல் பிடிஆர் அமைச்சராக இருக்கின்ற போது தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு நாற்பது சதவீதம் மதிப்பெண் எடுக்கணும் அல்லது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் நிலை இருக்கு அது கூடாது அப்படி உள்ள இருந்து ஆர்டிஓ நேற்று ஆர்டிஓ பதவி டிஎஸ்பி பதவி மேஜிஸ்ட்ரேட் பதவி டிஸ்ட்ரிக்ட் ரிசார்ட் பதவி அசிஸ்டன்ட் கமிஷன் கமர்ஷியல் பதவி என்று எல்லா பதவிகளிலும் தமிழ்நாட்டில் இன்னும் இருபத்தி அஞ்சு வருஷம் கழிச்சு எல்லா வடநாட்டுக்காரன் பீகாரு இந்திய தாய்மொழியாக கொண்டோன்னதான் இருப்பான் இந்த நிலைமையை உடனே தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது நான் ஒரு நாள் பேசி தான் சட்டத்தை கொண்டு வந்தேன் தமிழ்நாடு நூத்தி ஐம்பத்தி ஆறு கட்சி வாய துறக்கல இன்னைக்கு அதிமுக ஒரு பெரிய அணியாயம் அக்கிரமம் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்டு இருக்கு நான் கேட்கிறேன் என்னுடைய நாட்டுக்கு கோட்டை ஆட்சியராக எப்படி இந்திக்காரன் ஏற்க முடியும் தாசில்தாராக எப்படி ஏற்க முடியும் அதுல சொல்றாங்க அரசாணையில அதிமுக ஆட்சி தமிழர்களுக்கு செய்த மாபெரும் துரோகம் அந்த துரோகத்தை நான் சொல்றத தோல் உரித்து காட்டுறத சகித்துக் கொள்ள முடியாத கடந்த கால அதிமுக இருந்து திமுக வந்த சேகர்பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமா பழகிறவர்கள் அதிமுக காப்பாற்றுவதற்காக அவர் என்ன விமர்சனம் செய்கிறார் நான் பகிரங்கமா அண்ணா அதிமுக ஆட்சியில் தான் டிஎன்பிசி அது அண்டை நாட்டை சேர்ந்த வேணாலும் உள்ள வரலாம் சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க ஏன் இப்ப திமுக இருந்த சேகர்பாபு அதை கேட்கல நான் கேட்டேன் நான் கண்டுபிடிச்சேன் நான் கொண்டு வந்து முதலமைச்சர் கிட்ட சொல்லி சட்டத்திருத்த கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில பேச எழுத படிக்க தெரிஞ்ச தேர்வு வச்சா நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கணும் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிறேன் என் தாய்மொழியை இன்றைக்கு பயிற்சி மொழியாக பாட மொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்திலயும் ஆங்கிலம் எல்லாத்திலயும் ஹிந்தி போயிட்டு இருக்கு நான் சொல்கிறேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழியை குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினராக இருக்க எனக்கு இருக்குது இது எந்த விதத்தில் விதிக்கு முரணானது அல்ல மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒருவன் விதிகளை முரண்பாக்க நான் கேட்கிறேன் கவர்னர் வரும்போது போய் அங்க நின்று ஜனநாயக பதாகை பிடிக்கிறதுக்கு முழக்கம் போட்டதுக்கு அனுமதிக்குதான் கடந்த காலத்தில் அனுமதிச்சிருக்கீங்களா அப்ப அதிமுக உறுப்பினர் தெரிவிதோடு பேரவைத் தலைவர் முன்பாக வந்து இல்லையா இல்லையா அது மறுபு வீதி செய்யலாம் தகராறு பண்ணல எந்த வம்புத்தும்பும் பண்ணல என் தாய்மொழி தமிழ் இங்க பெயர் பலகல்ல இல்ல ஆட்சி மொழியா இல்ல அலுவல் மொழியா இல்ல கோப்புகள்ல இல்ல இங்க வரலாற்று அதிகாரி வந்து உயர் துறை அதிகாரிகளா செயலாளரா காவல்துறையில வந்து உக்காந்துகிட்டு இங்க டைரக்ட் எஸ்ஐக்கு நான் தமிழ் வழியில படிச்சவன் எடுத்தா அவன் உயர்நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல வழக்கு அபிடோட் தாக்கல் பண்றதுக்கு தகுதியான அவனால பண்ண முடியாது தமிழ் தமிழர்கள் நீ வாடா என் தமிழை கட்சி என் நாட்டில் வேலை செய்ய அதாவது உத்தரவு இல்ல சிபிஎஸ்க்குள்ளேயே நீங்க என்ன பண்ணி உத்தரவு நான் படிக்கிறேன் ரெண்டு இணையத்தில் தட்டி பாருங்க அந்த உத்தரவை காட்டி நான் பேச போராடுறேன் பேச அனுமதி கேக்குற அனுமதி மறுத்து நான் தகராறு செய்கிறேன்னு சொல்றாங்க நான் தகராறு செய்ய நோக்கம் அல்ல என் தாய்மொழி தமிழுக்கு இழுக்க ஏற்பட்டது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்துக்கு அதே மாதிரி நான் சொன்னேன் உயர்நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்தில் எங்கேயும் தடை இல்ல அதனால மாண்பு முதலமைச்சர் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் எல்லா சாதிகளுக்கும் அவர்கள் எண்ணிக்கை ஏற்றவாறு இடஒதுக்கீடு வழங்க நான் சொல்றேன் இதை சொன்ன சேகர்பாபு எழுந்து கத்துறாரு எதுக்கு எதுக்குதான் நீனே வந்து பேசுறேன் நான் கேட்கறேன் அங்க அந்த பக்கம் துணை முதலமைச்சர் உட்காந்துருக்காரு இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க யாருக்கும் வராத கோபம் ஏன் சேகர் சேகர்பாபு வருது என் தாய்மொழியை குறித்து நான் பேசுவதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை உங்களுக்கு சேகர்பாபு அவர்களே என்ன பிரச்சனை

முனிசாமி வேல்முருகன் பேச்ச நீக்கு இந்த பக்கம் உதயகுமார் வேல்முருகன் பேச்ச அவை நீக்கு என்ன வேல்முருகன் புறமா பேசிட்டான் என் தாய்மொழி தமிழ்மொழியில படித்தவங்களுக்கு பத்தாண்டு காலம் வேலை இல்லை என் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலை தராம நீங்க அன்னை மாநிலத்தை சேர்ந்த இந்தியாவை சேர்ந்த எவருமே வந்து இங்க வேலைக்கு சேரலான்னு போட்ட உத்தரவை தோல் உறுதி காட்டினா அதை மாத்த செஞ்ச அதுக்காக அவங்களுக்கு ஆத்திரம் தாங்க முடியல நான் சொல்லுங்க கிருபாகரன் ஜஸ்டிஸ் பெஞ்சு தீர்ப்பு இருக்கு நான் கொடுக்குறேன் அதே மாதிரி சென்னையில் வர்ற நாட்டுக்காரர் ஆயிரத்தி இரநூறு பேர் பேராசிரியர் துணை ஐடி பாலிடெக்னிக் உள்ள வந்திருக்கான் லிஸ்ட் ஒட்டும் போது தான் தெரியுது சர்மா குருமா பத்திரிகை மூத்த பத்திரிக்கை அவங்களுக்கு அது தெரியும் நான் தான் போராட்டம் பண்ணி தடுத்தேன் நான் தான் சென்னை உரிநீர் மட்டத்தில் என்னுடைய சார்பாக வழக்கறைகள் பொருளான வழக்கு போட்டு அதில் குண்டாசில் உள்ள போட்டேன் நம்முடைய அஞ்சல் நிலையத்தில் வந்து இருபத்தஞ்சி மதிப்பெண் தேர்வு தமிழ்நாட்டில் இருபத்தி நாலு மதிப்பெண் எடுக்கிறான் பெரம்பலூரில்பட்டி திருவிச்சாலில் வந்து தேர்வு எழுதுகிறான் தமிழ்நாட்டுக்காரன் ஒரு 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 ஹாலில் ஒரு ஹாலில் ஹிந்திக்காரன் நூறு பேர் அப்படியே பாஸ் ஆகி உள்ள போறான் தமிழ் நூறு பேர் ஃபெயில் ஆகுறான் என்ன காரணம் அங்க கொஸ்டின் அண்ட் ஆன்சரை இந்தி சூப்பர்வைசர் சொல்லிக் கொடுக்கிறான் தமிழ் வீட்டுக்கு வரேன் பெரம்பூர் ரயில்பட்டி தொழிற்சாலை ஒரு தமிழுக்கு வேலை கிடையாது நான் தான் சென்னை ஜிஎம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஏ கே விஸ்வநாதனோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒப்பந்தம் ஏற்படுத்தி மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு அடிப்படையில் இனி வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க மாற்றத்தை செய்தவன் நான் அது ஒரு தனியார் ரயில் பட்டியல பீகார்ந்து வருவான் பேர் தேர்வு வருவான் பத்தாயிரம் பேர் ரயில் போயிட்டு இருப்பான்

அதே மாதிரி மணல் குமாரி அரசுமா இருக்க நான் சொன்ன உடனே ரெண்டு கட்சிக்கும் சேர்ந்து இருக்கிற சேகர்பாபு போன்றவர்களுக்கும் இங்க சொன்ன இவங்களுக்கும் உதயகுமார் போன்றவர்களுக்கும் அப்படியே பத்து கிட்டு எரியுது ஆமாம் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்டபோது செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபணி மாட்டேன் என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒழிக்கும் நீங்கள் பேரவைத் தலைவர் சட்ட ரீதியாக விதி ரீதியாக என்ன நடவடிக்கை நான் முதலமைச்சர் சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை பயன்படுத்தி என்னை பேசியதற்காகத்தான் நான் வருத்தப்படுகிறேன் ஆனால் என் மொழிக்காக என் இனத்திற்காக என்னுடைய சமூக நீதி கோட்பாட்டிற்காக நான் தொடர்ந்து போராடுவேன் எந்தவித சமரசம் இல்லை என்பதை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்